நம்ம வந்து கம்மங்கூழ் செய்ய போகிறோம். அதனால் கம்பு ஊற வச்சு அரைக்க போகிறோம். ஆல்ரெடி ஊற வச்சாச்சு 2 மணி நேரம். இப்போ எடுத்து அரைச்சிருவோம். மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம் நல்லா. இப்போ கூழை நல்லா அரைச்சிட்டோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு லைட்டாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வச்சு தண்ணியை சூடு பண்ணிடுவோம். நல்லா சூடானதுக்கப்புறம் அரைச்சி வச்ச கம்பு எடுத்து ஊற்ற வேண்டியதான். குடிக்கிற தண்ணியில் லைட்டாக உப்பு. கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இப்போ கூழை ஊற்றிடுவோம். கரைச்சி வச்ச கம்பை ஊற்றி இப்படியே கரைச்சி விடணும். இது கிண்டிக்கிட்டே இருக்கணும், அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கெட்டி ஆகிடும், கெட்டி பிடிச்சிரும் உடனே. இது கெட்டி பிடிக்காம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கெட்டி பிடிக்காது. அப்படியே விட்டுட்டா கெட்டி பிடிச்சிரும். பார்த்தீங்களா, இப்படி கெட்டியாகாமல் எப்படி லூஸாக இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னும் நல்லா டைட்டாக ஆகணும், கொஞ்சம் நல்லா இறுக்கமாகணும். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் கெட்டி பிடிக்காது, இல்லைன்னா கெட்டி பிடிச்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். நல்லா கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 15 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு கூழ். இது வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா, தண்ணியை கொஞ்சம் கையில் இப்படி நனைச்சிட்டு இப்படி டச் பண்ணிங்கன்னா ஒட்டாது. டச் பண்ணால் ஒட்டாது. அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கூழை இறக்கிடுவோம், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது நைட்டே நம்ம ரெடி பண்ணி வச்ச கூழ் தண்ணியெல்லாம் ஊற்றி இதை அள்ளி இப்போ நம்ம கூழ் கரைச போகிறோம். இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. காலையில் தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பி விட்டு கூழை ரெடி பண்ணி கொடுக்கணும். யாஃபிக்கு தோசை சுடணும். இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். இப்படி நல்லா நைஸாக வச்சிடணும். வச்சுட்டு மோர் இருக்குல்ல, இப்போ தான் மோர் எடுத்து கலந்துக்கணும். இப்போ வந்து தயிர் வாங்கினேன்னா இந்த தயிரை மோர் ஆக்க போகிறேன். இதை எடுத்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுப்போம். நமக்கு தேவையான அளவு தயிர் எடுத்துட்டு மிக்சியில் அடிச்சுக்க வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி உப்பு மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். மோராக ரெடி பண்ணதை மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி கலக்கக்கூடாது, மோர் தான் கலந்துக்கணும். தண்ணி கலந்தால் டேஸ்ட்டு மாறிடும். நல்லா கரைசிட வேண்டியதான். அப்புறம் பெரிய வெங்காயம் நம்ம அரிஞ்சு வச்சதை தேவையான அளவு சேர்த்துக்க வேண்டியது. நமக்கு எவ்வளோ வெங்காயம் தேவையோ சேர்த்துக்கலாம்.
கூழ் நல்லா கலக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணால் கூழ் ரெடி ஆகிடுச்சி. கூழ் ரெடி. இது சைடிஷ் ரெடி பண்ணியாச்சு. வத்தல், ஊறுகாய், மிக்சடு ஊறுகாய், சின்ன வெங்காயம், மிளகா, வறுத்து வச்ச மிளகா கூழுக்கு ரெடியாக இருக்குது. இது என்கிட்ட வீட்டில் ஒய்ஃப் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.